Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா GDS, so gram தக் சேவாக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்து கிட்டத்தட்ட வந்து ஆல் ஓவர் இந்தியா call for பண்ணியிருந்தாங்க. ஸோ தமிழ்நாடு ரீஜியனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வேகன்சி அப்படின்றத வந்து ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியில் நீங்கள் வந்து அதிகபட்ச மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்னா தான் அதை பேஸ் பண்ணி இந்த ஒரு பணியிடம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. எந்தவித எழுத்து தேர்வும் கிடையாது, நேர்முக தேர்வும் கிடையாது. ஒன்லி ஃபார் மெரிட் பேஸ்ட் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து வருஷம் வருஷம் வந்து கால்ஃபார் ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இதற்கான ரிசல்ட்ஸ் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து அஃபிஷியலாக GDS தரப்புலேருந்து அனைத்து மாநிலங்களுக்கும் வந்து இந்த ரிசல்ட்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ லிஸ்ட் 1 அப்படின்றத வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது லிஸ்ட் 1, லிஸ்ட் 2, லிஸ்ட் 3ன்னு சொல்லிட்டு வரிசையாக வந்து போகும். ஒரு ஒரு ஷெடியூலுக்கும் ஒரு 15 டேஸ் 15 டேஸ் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இன்றைய தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3/9/2024 அன்றைக்கி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ ஃபஸ்ட்டு லிஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதில் செலக்ட் ஆகிருக்க கேண்டிடேட்டுக்கு மீண்டும் ஒரு முறை நம்ம சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்களும் வந்து இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் போட்டு வந்து சர்ச் பண்ணுங்கள். ஸோ சர்ச் பாக்ஸில் போய்ட்டு உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருந்தது அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வந்து இங்கே ரெடிஸில் வந்து காட்டும். ஸோ அதில் வந்து போய்ட்டு என்ன கம்யூனிட்டியில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஓபிசியா, யூஆரா, இல்லை வந்து இடபிள்யூஎஸ்ஆன்றதை பார்த்துட்டு எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்க, எங்கே செலக்ட் ஆகிருக்கீங்கன்றதை டேரெக்டாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 101 பக்கங்கள் வந்து இருக்குது. ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். லாஸ்ட் பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 101வது பக்கம் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 3789 பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ விருதாச்சலம் மாவட்டத்தோட லாஸ்ட்டாக வந்து முடியுது. ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு, ஸோ விருதாச்சலம் இதோட வந்து ஃபைனலாக முடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து தனித்தனியாக வந்து இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ண டிஸ்ட்ரிக்டில் உங்கள் நேம் இருக்கா என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக வந்து லிஸ்ட்டு 2லாம் வரும். ஸோ அதிகபட்சமான பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எபவ் 96க்கு மேலே இருக்கவங்க தான் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் கரெக்டாக வந்து அந்த இடத்த பார்த்து அப்ளை பண்ணவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்றத கூட வந்து நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து 88% எடுத்திருக்கவங்க கூட வந்து கிடச்சிருக்கு. அதேமாதிரி 92, 91 எடுத்தவங்களாம் கூட வந்து கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து நம்ம அந்த இடத்த பொறுத்து, அங்கே இருக்கிற மதிப்பெண்களை பொறுத்து தான் அதை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எப்படியும் இதில் நிறையா பேர் வந்து ஜாயின் பண்ண மாட்டாங்க. அட் ப்ரெசென்ட்டில் படிச்சுட்டு இருக்க கேண்டிடேட்லாம் கூட இதுக்கு வந்து போக மாட்டாங்க. ஸோ அதனால் நமக்கு இதில் அடுத்தடுத்த லிஸ்ட் அப்படின்றத வந்து வெளியிடுவோன்றதையும் போஸ்ட் ஆஃபீஸ் தரப்புலேருந்து வருஷம் வருஷம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த முறையும் லிஸ்ட்டு 5 வரைக்கும் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கூடுதல் அப்டேட் ஏதாவது கிடச்சது அப்படின்னா நானே வந்து இன்டிமேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டாக்குமெண்ட் தேவை அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.